அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு வந்து நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா சென்னைக்கு வந்திருக்கேன் நண்பர்களே. ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்கேன். அது ஏன் வந்திருக்கேன், எதுக்கு வந்திருக்கேன்னு வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். எல்லாரும் மறக்காமல் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எப்படி சென்னை வந்தேன்னா, நான் மட்டும் தனியாக வரல, தம்பியை வந்து துணைக்கு கூட்டிகிட்டு வரலான்னு தான் இருந்தோம். அப்புறம் எங்கள் ஊரில் என் பக்கத்து வீட்டு அக்கா வந்து, அது பையன் வந்து எஸ்ஆர்எம்மில் படிக்கிறான், அவனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அவங்க கூட நான் துணைக்கு வந்தேன். அவங்க வந்து எஸ்ஆர்எம் காலேஜிட்ட இறங்கிட்டாங்க. என்னை வந்து லோக்கல் ட்ரெயினில் ஏற்றி விட்டாங்க இங்கே ஹைகோர்ட்டுக்கு வர சொல்லி. ஹைகோர்ட்டுக்கு வந்து நான் வந்து வக்கீலை பார்த்துட்டேன். வக்கீலை ஏன் பார்க்க வந்தேன், எதுக்கு பார்க்க வந்தேன்னா, அது ஒரு இட பிரச்சனை, பட்டா வாங்குகிற சம்மந்தமாக அதை பார்க்க வந்தேன். நான் எங்கேயும் வெளில தனியாக அதிகம் போனதில்லை நண்பர்களே. எனக்கு இங்கே வந்தது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த அக்கா வந்து அவங்க ஃபீஸ் கட்டணுன்ட்டு அவங்க காலேஜ்லேயே இறங்கிட்டாங்க. எனக்கு வேறு வழி இல்லை, நான் வந்துட்டேன். ஆனால் என்னை ட்ரெயின் ஏற்றி விட்டாங்க. அப்புறம் நான் வந்து எப்படியோ கண்டுபிடிச்சி கடைக்காரங்கள்ட்டெல்லாம் விசாரித்து ஹைகோர்ட்டு கண்டுபிடிச்சி வக்கீலையும் பார்த்து நேரில் பேசியாச்சு, எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுத்தாச்சு. சார் வந்து இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து வரணும்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து கால் பண்ணுறோமா, அப்போ வர மாதிரி இருக்கும் அப்படின்னாரு. இன்னும் ஒரு சில டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிட்டு வர சொல்லியிருக்காரு. அழகாக நான் தம்பியும் கூப்பிட்டு வந்திருப்பேன். அந்த அக்கா சரி வராங்களே துணைக்கு, அவங்க கூட சேர்ந்து வந்துடலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்தேன். எப்படியோ வந்தாச்சு, வந்து பார்த்தாச்சு, சென்னைக்கு வந்து பார்த்தாச்சு. எப்பா ரொம்ப மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. எல்லாம் மிஷின் வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. யாரும் நின்று கூட பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு அட்ரஸ் கேட்டோம்னா ஓடிக்கிட்டே பதில் சொல்கிறாங்க. இப்போ அடுத்து வந்து நான் எங்கே போகணுன்னா, பஸ்ஸு பிடிச்சி கிளாம்பாக்கம் போகணும். கிளாம்பாக்கம் போனால் தான் நம்ம ஊருக்கு போகிற பஸ்ஸு கிடைக்குமா. அங்கே போய் நான் பஸ்ஸு பிடிச்சி போகணும் நண்பர்களே. இதை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு நினச்சேன். நம்ம உறவுகள்கிட்ட எதை சொல்லணும் அப்படின்ட்டு. வீடியோ எடுக்க ஆள் இல்லை, அதனால் கையில் பிடிச்சிட்டே பேசிகிட்டு இருக்கேன். எல்லோரும் என்னையே பார்த்துட்டு போயிட்டுருக்குறாங்க. நான் கொஞ்சம் தூரம் வந்துட்டேன். ஹைகோர்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டேன். இதுதான் வந்து உள்ளே போகிற வழி ஹைகோர்ட்டுக்கு. அதனால் நான் கிளம்பி வந்துட்டேன். வக்கீலையும் பார்த்தாச்சு, பேசியாச்சு. இனிமேல் போய் ஏதாவது அந்த அக்கா வந்து என் கூட வந்த அக்கா வந்து அவங்க பையனுக்கு ஃபீஸ் கட்டிட்டு அவங்களும் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க எனக்காக. அவங்களுக்கு வேலை முடிஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே. அவங்க எனக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறாங்க. நான் தான் சொன்னேன், என்னால் வர முடியாதுக்கா, தனியாக இருக்கா, வெயிட் பண்ணுக்கா அப்படின்னு. என் வேலையை முடிஞ்சு இனிமேல் நான் பஸ்ஸு பிடிச்சி கிளாம்பாக்கம் போகணும். ஆனால் கிளாம்பாக்கம் ரெண்டு மணி நேரம் ட்ராவலுங்கிறாங்க. நான் எப்படி போய் அந்த அக்காவை கான்டாக்ட் பண்ணி பஸ்ஸு பிடிச்சி நாங்கள் எங்கள் ஏரியாவுக்கு போகணும்.
எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னு? நான் இன்னும் சாப்பிடல. காலையில் வந்து அந்த அக்காவும் நானும் எஸ்ஆர்எம் காலேஜிட்ட இறங்குனோம். இறங்கி எனக்கு சரியான வாமிட்டு, பஸ்ஸில் வந்தது ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் தோசை ஒன்று ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு தான் அந்த அக்கா என்னை வந்து பத்து ரூபா தான் டிக்கெட் டிக்கெட்டு லோ லோக்கல் ட்ரெயினுக்கு எடுத்து கொடுத்து என்னை ஏற்றி விட்டு தான் அவங்க ஃபீஸ் கட்ட போனாங்க. அப்பா ஓகே நண்பர்களே, உங்கள்கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொன்னேன். நான் இப்போ போய் மதிய சாப்பாடு அந்த அக்காவை போய் கான்டாக்ட் பண்ணி தான் ஏதாவது சாப்பிட்டுட்டு, இல்லைன்னா ஏதாவது ஜூஸாவது ஏதாவது குடிச்சிட்டு தான் இங்கேருந்து நாங்கள் கிளம்பணும். ஜூஸாவது குடிச்சிட்டு தான் பஸ் ஏறணும். எப்படியும் நைட்டு பத்து மணி ஆகிடும்னு நினைக்கிறேன் வீட்டுக்கு போக. அவ்வளோதான் நண்பர்களே. எல்லோரும் சென்னையில் யாரெல்லாம் இந்த வீ வீடியோ பார்க்குறீங்க, சென்னையில் யாராவது நம்ம உறவுகள் யாராவது சென்னையில் இருக்கீங்களா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு. எனக்கு ஹைகோர்ட் வந்தது என்னமோ ஒரு பெரிய இது மாதிரி இருக்குது. பயமாக இருந்துச்சு வரும்போது. இப்போ தான் கொஞ்சம் மனதைரியமே வந்தது. வரும்போது பயந்துட்டே தான் வந்தேன். என்னமோ ஏதோ சுற்றி சுற்றி இந்த கட்டடத்தை வாசல் கண்டுபிடிக்கவே சுற்றி சுற்றி வந்தேன். இந்த பக்கம் போனால் ஆவின் கேட்டுங்கிறாங்க, இந்த பக்கம் போனால் இங்கே சொல்கிறாங்க.
இந்த ரிட்டன் டிக்கெட் போட்டுக்கலாமா? எல்லா போகணுமாங்க?
அதுக்கப்புறம் எங்கள் வக்கீலோட நம்பர் வந்து ரூம் அறுபத்தி ஏழு, அவரை கான்டாக்ட் பண்ணி பேசி எப்படியோ முடிச்சுட்டு
அதாவது அவன் ஓகே அப்ரூவ் பண்ணி.
வந்தாச்சு. சரி ஓகே நண்பர்களே, நானும் அப்படியே கிளம்புறேன். போய் பஸ்ஸை பிடிச்சி கிளாம்பாக்கம் போய் பஸ்ஸை பிடிச்சி எப்படியாவது ஊரை பக்கம் போய் சேர்றோம். நான் நீங்களும் சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சாப்பாடு கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். சரி ஓகே பாய் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.